இங்கே இந்த மாபெரும் போராட்டத்துக்கு வந்திருக்கும் முதியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு அங்காளன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் முனைவர் கண்ணபிரான் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மன்ற தலைவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று தினத்தில் வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து சன் ஃபார்மா வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஃபார்மசி கம்பெனி. அந்த கம்பெனி பேரில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு போலி கம்பெனி வந்து நடத்திருக்காங்க. மதுரையிலேருந்து ஒரு ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இங்கே ரெட்டியார் பாளையத்து ஒரு வீடு எடுத்து தங்கி இங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வந்து எடுத்து அவர் வந்து போலி மருந்து தயாரித்து விற்றுருக்கிறாரு. நேற்று வந்து சிபிசிஐடி வந்து இது விசாரணை பண்ணி நேற்று வந்து அங்கேருந்து காலாவதியான மருந்துகளும் வந்து போலியான மருந்துகளை வந்து அங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த என்ஆர் அரசு தான் வந்து காரணம். அவரை வந்து நாங்கள் மிகவும் கண்டிக்கிறோம். எதில் எடுத்தாலும் இன்னைக்கு ஊழல், ஒரு ரோடு போடுற விஷயத்துல கூட ஊழல், எங்கே பார்த்தாலும் வந்து பள்ளம் மேடாக இருக்குது. அந்த பள்ளம் மேடில் கூட ஊழல் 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 தான். இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும். எங்களோட சார்லஸ் அண்ணன் தலைமையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்த புதுச்சேரி மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது கண்டிப்பாக வந்து 100% நடக்கும். இதுக்கு இந்த மக்கள் வந்து துணை நிற்பாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு வந்து இந்த ஊரில் வந்து பாதுகாப்பே இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எடுங்க, ஒரு சரியான முறையில் வந்து ட்ரீட்மெண்ட்டே பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி இருக்கிற எம்எல்ஏ மினிஸ்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் வந்து அவங்களுக்கு தெரியும் என்னன்னு. இங்கேருந்து ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சென்னைக்கோ எம்ஜிஎம்க்கோ அங்கே போய் அட்மிட் ஆயிடுறாங்க. இங்கே வந்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தா தான் அவங்களுக்கு என்ன வந்து இங்கே எப்படி வந்து இங்கே மருத்துவம் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இன்றைக்கி இங்கே இருக்கிற என்ஆர்எஸ்ஸை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கி வந்து எதிர்கட்சிக்கு எல்லாருமே வந்து சிங்கப்பூருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் டெல்லிக்கு போகிறதுக்கும் ஃப்ளைட் டிக்கெட் காசு கொடுக்குறதே அவர் தான். அப்புறம் எப்படி வந்து அவங்க கண்டித்து பேசுவாங்க? இன்றைக்கி வந்து இந்த காங்கிரஸ், இங்கே இருக்கிற எதிர்கட்சி திமுக எல்லாம் கூட்டு களவாணிங்க தான் இருக்கிறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.